மா என்றாலே நம் நினைவுக்கு வருவது கிருஷ்ணகிரி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் 40,000 ஹெக்டேர் பரப்பளவில் மா சாகுபடி செய்யப்படுகிறது. இம்மாவட்டத்தில் சுவை மிகுந்த அல்போன்சா, பெங்களூரா, காதர், நீலம், மல்கோவா உள்ளிட்ட பல ரகங்களில் மா உற்பத்தி செய்யப்படுகிறது. இதில் பெங்களூரா, அல்போன்சா ரகத்தில் இருந்து மாங்கூழ் தயாரிக்கப்பட்டு உள்நாட்டு தேவைக்காக 2 லட்சம் டன்னும் வெளிநாடுகளுக்கு 3 லட்சம் டன்னும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஆனால் இந்த ஆண்டு அதிக வெயில், பருவம் தவறிய பிறகு ஆலங்கட்டி மழை பெய்ததால் மா விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வெளிநாடுகளில் மா சாகுபடி அதிகரித்துள்ளதுடன் அந்நாடுகளில் மாங்கூழுக்கு வரி விலக்கும் அளிக்கப்படுவதால் நமது ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளதாக ஏற்றுமதியாளர்கள் கூறுகின்றனர்.
இங்குள்ள விவசாயிகள் ஒரு கெமிக்கலை யூஸ் பண்ணி டேஸ்ட்டு, இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே போயிட்டு இந்த மாங்காயினுடைய தன்மையும் ரொம்ப வெகுவாக குறைந்துள்ளது. இதில் பெஸ்டிசைட் ரெசிடியூஸ் அதிகமாக உள்ளதால் வெளிநாட்டில் ஏற்றுமதி செய்ய முடியாமல் ஒரு நிலை ஏற்படும். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மா ஏற்றுமதி மண்டலமாக அறிவிக்க வேண்டும்.
ரசாயனங்களை பயன்படுத்தி மாங்காய்களை பழுக்க வைப்பது, ரசாயன உரங்களை பயன்படுத்துவது போன்ற காரணங்களால் வெளிநாடுகளை சேர்ந்த மாங்கூழுக்கே அதிக வரவேற்பு இருப்பதாக ஏற்றுமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். மா விவசாயிகளை காப்பாற்ற கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் அனைத்து ஒன்றியங்களிலும் அரசே மாங்கூழ் தொழிற்சாலைகளை தொடங்க வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கை.
மா விவசாயிகளை வருங்காலத்தில் பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த மாவட்டத்தில் ஒன்றியம் தோறும் மாங்கூர் தொழிற்சாலை அமைக்க வேண்டும். மாங்கூர் தொழிற்சாலை அமைப்பதன் மூலம், அரசே அமைப்பதன் மூலமாக இந்த மா விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும். இப்பொழுதுள்ள மாங்கூர் தொழிற்சாலைகள் தனியார் தொழிலதிபர்கள் வசம் உள்ளது. தனியார் தொழிலதிபர்கள் தாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்ற வகையில் மா விவசாயிகளுக்கு உரிய விலை கொடுப்பதில்லை. ஆகவே அரசாங்கம் விவசாயிகள் நீண்ட நாளாக கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த மாவட்டத்தில் ஒன்றியம் தோறும் மாங்கூர் தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை, ஒரு பிரதான கோரிக்கை உள்ளது.
மாங்கூழுக்கு GSTயில் இருந்து விலக்கு தர வேண்டும், வங்கி வட்டி கடனை முழுவதுமாக தள்ளுபடி செய்ய வேண்டும், மாங்கூழ் ஆலைகளுக்கு 3 மாதங்களுக்கு மட்டுமே மின் கட்டணம் வசூலிக்க வேண்டும், மா விவசாயத்திற்கு என சிறப்பு திட்டங்களை உருவாக்க வேண்டும், நவீன விவசாய பொருட்களை மானிய விலையில் வழங்க வேண்டும் என்று விவசாயிகளும் ஆலை உரிமையாளர்களும் கோரிக்கைகளை பட்டியலிடுகின்றனர். மா விவசாயிகளின் வாழ்க்கையும் இனிக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகும். சன் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியில் இருந்து விஜயபிரபா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.